கலைமணி அவர்கள், கணேசன் அவர்கள், இவர்களெல்லாம் நம்மளை ஊக்கப்படுத்தி நமது ஜிம்முக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பது ஆண்டு காலமாக ஜிம்முக்கு வந்துட்டு இருக்கேன் கண்டினியூவாக. சில பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கேப் ஆயிரும், நான் அப்படி இல்லை, கண்டினியூவாக வந்துட்டுருக்கேன். என்னுடைய பழக்கங்கள் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்திட்டு நான் சந்தோஷம்தான். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது, நல்ல எண்ணங்கள் இருக்கணும். இருக்கும், கெட்டதும் இருக்கும். நவீன் மேனேஜர் இவர் வந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் உள்ள மேட்டெல்லாம் போட்டார். அதுக்கெல்லாம் நிறைய பேர் ஸ்பான்சர் கொடுத்துருப்பீங்க. நான் பார்த்து குகன் அங்கே இருக்கார், அவர் தான் குகன், அவரும் மிஸ்டர் ராகுல், மூணு பேர் கண்டுக்காம லைட்டே இல்லை, அங்கே ஒரு லைட்டு இங்கே ஒரு லைட்டு இங்கே எரியுது இருந்தார். நான் செய்கிறேன் நீங்கள் போங்கன்ட்டு அடுத்த நாளே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டியூப் லைட்டெல்லாம் எடுத்து மாட்டி விட்டேன். அதுக்கடுத்து பசங்க அதுக்கு அடுத்தபடியாக க்ளீன் பண்ணணும், குப்பையாகவே கிடந்துச்சு. உடனே ஆளை வச்சு பழைய வாட்ச்மேனை வச்சு அவருக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து க்ளீன் பண்ணோம். உதவி செய்யணுமோ செய்வோம். அள்ளிட்டு போகிறதுக்கு நிறைய இருப்பாங்க, அள்ளி கொடுக்கறதுக்கு ஆளுங்க அதிகமாக இருக்க மாட்டாங்க. இருக்கிறத வச்சு நம்ம நண்பர்கள் உடனே சொன்ன உடனே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதம் வரவு செலவு நான் குரூப்பில் போட்டுட்டு தான் இருக்கேன். பாடி பில்டிங்கில் நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. ஆமாம், பீட்டர்னு ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் போகி மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். அன்பு குண்டாம் அடைக்கின்றால் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவன் வாக்கு இணங்க வாழ்ந்து வரும் நமது ஜிம் செல்வராஜ் அவர்களே, காலை உணவளித்த அன்பு நண்பர் தினகரன் அவர்களே, ஜிம் விவோ ஜிம் குடும்ப உறுப்பினர் அவர்களே, போனிக்ஸ் கிளப்பு கணேஷ் மற்றும் அவருடைய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜிம்மில் வந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலாம் ஜிம்மில் இருக்கேன், முப்பத்தஞ்சு வருஷம். அப்போ லோகராஜுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் இங்கு வந்து பங்கு கொண்ட அனைவருக்கும் செல்வராஜுக்கு பிறந்த நமக்கு சோதிக்க யாரும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் என்னுடன் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் இங்கே திரளாக வந்திருந்த நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். முதலாவது நம்ம ஜிம் வந்து நீண்ட நெடிய வரலாறு உடையது. இதுக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம பீட்டர் அண்ணா இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு பணம் கொடுக்கலாம், பின்னால் இருந்து ஆலோசனை கொடுக்கலாம், அதுக்கு எத்தனையோ பேர் வரலாம். ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவருக்கு கட்டி அமைஞ்சுதான் இப்போ செஞ்சுட்டு வராங்க. இதுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். இது.
ரங்கசாமி மிஸ்டர் கணேஷ் அவர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேறு யாரும் இல்லை, நம்ம ஜிம் உருவாக காரணமாக இருந்த, இவ்வளவு வளர்ச்சி வர காரணமாக இருந்த பழைய செக்ரட்டரி ஜிடி தர்மராஜ், அவரை தெரியாத ஆள் இருக்காது. இப்போ செல்வராஜ் எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து செல்வராஜ் எல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு போகிறாரு. ஒரு வாழ்த்து.
வருஷம் ஆச்சு இந்த ஜிம்மில் என்ட்ரி ஆகி. எப்படி இருந்ததோ அதை மறு மறுபடியும் கொண்டு வரலாம்னு ஒரு ஆசையா இருக்கு. கொண்டு வருவோங்கிற எல்லாரும் ஒருங்கிணைச்சிங்கன்னா கட்டாயம் கொண்டு வரலாம்.
ஆனா ஒற்றுமையோட செயல்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அன்னைக்கு இருந்த மாதிரியே தான் இன்றைக்கு அந்த நிர்வாகத்தில் இருந்தாலும் அந்த மன ஒற்றுமை அமைய நிர்வாகம்.
அவர்.
வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா.